வணக்கம் சிம்ம ராசி அன்பர்களே, இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டு உங்களுக்கு ஒரு அருமையான மாற்றங்களை தரக்கூடிய ஆண்டாக அமையப்போகிறது. ஆனால் பலன்கள் இரண்டு பாகங்களாக பிரிகின்றன. ஆண்டின் முதல் பகுதி. இந்த முதல் பகுதிதான் உங்களுக்கு ராஜயோகத்தை கொடுக்கப் போகிறது. நிதி நிலைமை உச்சத்தில் இருக்கும். நீங்கள் எதிர்பார்த்த கடன் சுமை வெகுவாக குறையும். பழைய பாக்கிகள் வசூலாகும். முக்கியமாக திருமண தடை விலகி திருமணம் நடைபெறும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு சந்தான பாக்கியம் கிடைக்கும். பிரிந்த உறவுகள் மீண்டும் ஒன்றிணைவார்கள். ஆண்டின் இரண்டாம் பகுதி. ஆண்டின் நடுப்பகுதிக்கு மேல் செலவுகள் அதிகரிக்க வாய்ப்புள்ளது. எனவே முதல் பாதியில் நீங்கள் சேமித்த பணத்தை ஸ்மார்ட்லி பயன்படுத்துவது அவசியம். காதல் மற்றும் திருமண வாழ்க்கையில் இருந்த சிறு மனக்கசப்புகள் நீங்கி நெருக்கம் கூடும். வேலையை பொறுத்தவரை ஆரம்பத்தில் சில சிக்கல்கள் இருந்தாலும் டிட்டர்மின்ட் உங்கள் கடின உழைப்பிற்கு ஏற்ற பலன் நிச்சயம் கிடைக்கும். மாணவர்களுக்கு முதல் பாதியில் அபார வெற்றி. இரண்டாம் பாதியில் வெளியூர் சென்று படிப்பவர்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். ஆரோக்கியத்தில் மட்டும் சற்று கவனமாக இருக்க வேண்டும். பரிகாரங்கள். நீங்கள் திங்கட்கிழமைகளில் அருகில் உள்ள விநாயகர் கோயிலுக்குச் சென்று அபிஷேகம் செய்து வழிபடுங்கள். எலுமிச்சையால் செய்த புளியோதரை போன்ற உணவுகளை தானம் செய்வது யோக பலன்களை அதிகரிக்கும். முடிந்தால் புகழ்பெற்ற பிள்ளையார் பட்டிக்குச் சென்று வழிபடுவது உங்கள் காரிய தடைகளை முழுவதுமாக நிவர்த்திக்கும். வாழ்க வளமுடன்.